Pallavaram சட்டமன்ற உறுப்பினர் MLA கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ மதிவாணன் மற்றும் மருமகள் merlina அவர்கள் வீட்டில் பணிபுரியும் 18 வயது நிரம்பிய ஒடுக்கப்பட்ட பெண் ஒருவரை கிட்டத்தட்ட 8 மாதங்கள் வரை அடித்து துன்புறுத்தி வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 5 நாட்கள் ஆகியும் இன்னும் இருவரும் கைது செய்யப்படவில்லை. குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஆண்ட்ரோ மற்றும் merlina இருவரும் திருவான்மியூரில் உள்ள தங்களது இல்லத்தில் வசித்து வருகின்றனர். பொங்கலுக்காக அப்பெண்ணின் சொந்த ஊரான உளுந்தூர்பேட்டைக்கு அந்த பெண்ணை அனுப்பி வைத்துள்ளனர். அப்பொழுது அப்பெண்ணின் உடம்பு முழுக்க இருந்த காயங்களை கண்டு அதிர்ந்த அவரது தாய் உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். தொடர்ந்து மாத கணக்கில் துன்புறுத்தியதினாலேயே இப்படி காயங்கள் ஏற்பட்டுள்ளது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கவே அதை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் போலீசாரிடம் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். அதன் அடிப்படையில் திருவான்மியூர் போலீசார் ஆண்ட்ரோ மதிவாணன் மற்றும் merlina மீது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம், மிரட்டல், ஆபாசமாக பேசுதல் உள்ளிட்ட 6 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆனால் இருவருமே தலைமறைவு ஆகிவிட்டதால் போலீசார் ஒரு தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். அவர்கள் தொலைபேசி எண் கொண்டும் அவர்களை ட்ரேஸ் செய்ய முடியவில்லை என்று தெரிவித்திருக்கின்றனர். இது குறித்து பேசியிருக்கும் MLA Karunanidhi, Andro merlina இருவருமே இப்பொழுது எங்கு இருக்கிறார்கள் என்பது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. அவர்கள் திருமணமாகி 7 வருடங்கள் ஆகிவிட்டது. தனியாக தான் வசிக்கிறார்கள். அவர்கள் வீட்டில் பணிபுரிந்து வந்த பெண்ணை துன்புறுத்தினார்கள் என்பது பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இவர்கள் மீது பதியப்பட்ட FIR வெளியாகியுள்ளது. அதில் +2 முடித்து மேற்கொண்டு மருத்துவம் படிக்க ஆசைப்பட்டதால் பணம் தேவைப்பட்டது. அதனால் இடைப்பட்ட காலத்தில் சித்ரா என்னும் ஏஜென்ட் மூலம் ஆண்ட்ரோ மற்றும் merlina அவர்கள் வீட்டில் வீட்டு வேலை செய்ய சேர்ந்தேன். வேலைக்கு சேரும் போது மாதம் 16,000 சம்பளம் என்றுதான் கூறினார்கள். நானும் போய் வேலை செய்தேன். 2 நாட்களிலேயே எனக்கு அங்கு இருக்க பிடிக்கவில்லை. அதனால் அம்மாவிடம் போன் செய்து கொடுக்குமாறு கேட்டேன். அதோடு என்னிடமிருந்த போனையும் பிடுங்கி விட்டார்கள். அப்பொழுது merlina, நான் யாருன்னு தெரியுமா? நான் நினைச்சா ஒரே போன் கால்ல உன் அம்மாவை போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்திடுவேன் என்று சொல்லி மிரட்டினார்கள். அதற்கு பயந்து நானும் எதுவும் பேசாமல் அங்கு வேலை செய்தேன். வாரம் 2 முறை மட்டுமே அம்மாவிடம் பேச விடுவார்கள். அதுவும் அவர்கள் சொல்வதை தான் பேச வேண்டும். மீறி ஏதாவது பேசினால் என்னை அடிப்பார்கள். வேலையை சீக்கிரம் முடிக்காவிட்டால் merlina காலை 11 மணி தொடங்கி இரவு 10 மணி வரை கரண்டி உடையும் அளவுக்கு கை, கால், முட்டி, மார்பில் ரத்தம் சொட்டும் வரை அடிப்பார்கள். ரத்தம் வந்தாலும் விடாது என்னை அடித்து வேலை செய்ய சொல்லுவார்கள். ரத்தம் வடியும் பொழுது கூட முட்டி போட வைத்து அடிப்பார்கள். என்னை அடிக்கும் பொழுது மட்டும் CCTVயை ஆஃப் செய்துவிட்டு அடிப்பார்கள். என்னை படுக்க வைத்து பிறப்புறுப்பில் அடிப்பார்கள். அவர்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகள் முன் கூட என்னை அடித்து இருக்கின்றனர். merlina மட்டும் இல்லாமல் அவர் கணவன் ஆண்ட்ரோ சீக்கிரம் வேலை செய்ய சொல்லி என்னை தொடப்பம் கொண்டு அடித்தார். வேலை செய்ய முடியவில்லை என்று கூறினால் பச்சை மிளகாய் சாப்பிட சொல்லி வற்புறுத்துவார்கள். படிக்க வைப்பதாக கூறி என்னுடைய 10th 12th mark ஷீட்டை வாங்கி வைத்துக் கொண்டனர். என் அம்மாவிடம் பேசும் பொழுது என் படிப்புக்காக 2 லட்சம் செலவு செய்து விட்டதாகவும் நான் வேலை பார்த்து அந்த 2 லட்சத்தையும் அடைக்க வேண்டும் என்றும் கூறினார்கள். பொங்கலுக்காக வீட்டுக்கு போயே ஆக வேண்டும் என்று கேட்கவே என்னை 2 நாட்கள் விடாது அடித்த பின்னரே அனுப்பி வைத்தனர். ஊருக்கு கிளம்பும் பொழுது கூட 2 லட்சம் எனக்காக செலவு செய்துள்ளதால் 3 வருடங்கள் அங்குதான் வேலை செய்ய வேண்டும், இல்லை என்றால் குடும்பத்தோடு எங்களை தூக்கி உள்ளே வைத்து விடுவார்கள் என்று மிரட்டியே அனுப்பினர். அதோடு எப்பொழுதும் என் ஜாதி பேரை சொல்லி திட்டுவார்கள். சாப்பாடு கூட எனக்கென்று தனியாக ரேஷன் அரிசி கொண்டு சமைக்க சொல்லுவார்கள். அதுவும் 2 நாளுக்கு ஒரு முறை தான் செய்ய வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட பெண்ணின் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 18ஆம் தேதி FIR பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் இப்பொழுதுதான் அதன் நகல் வெளியிடப்பட்டுள்ளது.